ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கினாலே போதுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. குறிப்பா உடம்புல எவ்வளோ சூடு இருந்தாலும் தணிக்கிறதுக்கு, கான்ஸ்டிபேஷனை சரி பண்றதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. இதுல வந்து நிறைய ஃபைபர் இருக்கு. சீசன்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய நொங்கு ஒரு 5-6 சுளைகள் எடுத்துக்கோங்க. இது மேல இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிட்டு சின்ன சின்னதா இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்து. எங்க ஊர்ல 3 சுளை 10 ரூபான்னு விற்பாங்க.
போங்க.
உங்க ஊர்ல இது என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு கை நிறைய கடல் பாசி எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்த்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு கரைஞ்சு வரும்போது இது கூட 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல நல்லா கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா எலசான தேங்காய் துருவி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க நொங்கு இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காவையும் நொங்கையும் கொதிக்கும் போதே சேர்க்காதீங்க, அதுல இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் குறையும். சோ கடைசியா சேர்த்து கலந்து விட்டு ஏதாவது ஒரு ட்ரேல ஊத்தி இதை அப்படியே ஒரு 2 மணி நேரத்துக்கு விட்டுருங்க. இது நல்லா சூப்பரா செட் ஆகிடும். கட் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல சில் பண்ணி சர்வ் பண்ணீங்கன்னா சாப்பிட அமிர்தமா இருக்கும். சம்மர்ல இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்தியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க உடனே பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.